ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குளத்துலேருந்து பிடிச்சிட்டு வந்த விறா குஞ்சுங்கள்லாம் ஓரளவு தீனிக்கு பழக்கியாச்சுங்க. அதுலேயும் பார்த்துட்டிங்கன்னா அந்த விறா மீன் மட்டும் ஒன்றோட ஒன்று அடிச்சுக்கிட்டு சாப்பிட்ற புத்தி தான் வரும். அதுமாரி ஒன்று சின்ன மீனுன்ட்டு நினச்சிக்கிட்டு அது சைஸில் இருக்கிற மீனே பிடிச்சி முழுங்க ட்ரை பண்ணி செத்து போச்சு பாருங்கள். இது எதனாலன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம போட்ட தீனி இன்னும் பத்தலை, அது பசி எடுத்துச்சுன்னா பக்கத்தில் இருக்கிற மீனையும் அதோட இனத்தையே சாப்பிடக்கூடிய தன்மை உள்ளது. அதனால நம்ம அது சாப்பிட்ற சாப்பிட தீனி அது பக்கத்தில் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் அதை மற்றதை பிடிச்சி சாப்பிடாம இருக்கும். இதுக்கு நான் இப்போதைக்கு தீனி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவும் நம்ம தென்னை குஞ்சையும் அரைச்சி நம்ம போடுறோம். அதை அவிச்சு நம்ம அதை மாவு மாரி அரைச்சி தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். நல்லாவே எடுத்துக்குது. ஆனால் அதுலேயுமே நம்மளுக்கு ஃபுல்லாக சாவல்னு சொல்ல முடியாது. ஒன்று ரெண்டு டெய்லியும் செத்துக்கிட்டு தான் இருக்குது. சிலது எடுக்காமல் சாவும், சிலது நல்லா எடுத்துக்கிட்டு, சிலது ஒன்று ஒன்று அடிச்சுக்கிட்டு செத்துடுது. நம்ம பிடிச்சிட்டு வந்ததுலேருந்து ஓரளவு இப்போ நல்லா ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு கொஞ்சம் ஓரளவு நல்லா தெளிவாகிடுச்சு குஞ்செல்லாம். நம்ம தொட்டிக்கும் பழக்கமாயிட்டு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.